வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்களின் பிறந்த நாள் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதனை மத்திய சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் கிளாசிக் சீனிவாசன் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் இயக்கத்தின் நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். செயலாளர் பொதுச் செயலாளர் சந்தானம், மாநில பொருளாளர் SR Pandian, மாவட்ட தலைவர் பவர் டெக் ராஜேந்திரன், மாவட்ட பொருளாளர் ரூபி செந்தில்குமார், தலைமை நிலைய செயலாளர் சாய் கண்ணன், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர், மாவட்ட இணை செயலாளர் முபாரக் பூந்தமல்லி, செயலாளர் பில்டர் சங்கர், வில்லிவாக்கத்தின் தலைவர் ICF Panneerselvam, செய்தி தொடர்பாளர் ரங்கராஜன், திரு வி க நகர் எஸ் பாஸ்கர், கொடுங்கையூர் தேவராஜ், மெட்ஜிரோ சரவணன், மணலி பகுதி தலைவர் தென்னரசன், வில்லிவாக்கம் குமரன், இளைஞரணி தலைவர் ராஜு ஹரிஹரன் மற்றும் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தலைவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக கட்டுமானம் மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பின் தலைவர் பொன்குமார் அவர்களின் தலைமை நிலைய செயலாளர் அயன்புரம் ரஜினி ராஜ் அவர்கள், வில்லிவாக்கம் வளர்மதி சேகர் அவர்கள், அமைந்தகரை ரவி அவர்கள், வில்லிவாக்கம் ரவிச்சந்திரன், திமுக மகளிர் அணி துணைச் செயலாளர் கலை செல்வி அவர்களும் மற்றும் கிளாசிக் கவிதா அவர்களும் கலந்து கொண்டு வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து கேக் வெட்டி சால்வை அணிவித்து கொண்டாடினர் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
இந்த நிகழ்ச்சியை படம் பிடித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை தம்பி நியூஸ் 80 நிருபர் ராஜா, அவரின் துணைவியார் இங்கே வருகை புரிந்துள்ள மற்றும் அனைவரையும் அன்போடு வருக வருக என் சார்பிலும் எங்கள் இயக்கம் சார்பிலும் எங்கள் அன்பு தலைவர் அண்ணன் தங்க சாந்தகுமார் சார்பிலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நம்மளுடைய வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்ள இங்கே அமர்ந்திருக்கும் நமது அன்பு தலைவர் அண்ணன் தங்க சாந்தகுமார். மிகப்பெரிய பணக்காரர் வந்து மிகப்பெரிய அதிகாரி வரைக்கும் எழுந்து நின்று அண்ணனை வரவேற்று என்ன வேணும்னு கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு அவர் உயர்ந்து இருக்கிறாரு. அதை நம்ம கூடவே இருந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்ப 2 நாளைக்கு முன்பு கூட மணலி மாத்தூர் ஒரு நம்ம கால்நடை விவசாயிகள் சங்கத்தை சேர்ந்த ஒரு இன்ஸ்பெக்டர் அடிச்சுட்டாரு. நாங்க போய் பார்க்க போறோம். அந்த டெப்டி கமிஷனர் போலீஸ் மணலி ரிட்டில் சங்கம் எங்களை எழுந்து நின்று வரவேற்று அண்ணன் கிட்ட உங்களுக்கு என்ன உதவி வேணும், எப்ப வேணாலும் என்னை வந்து சந்திக்கலாம், நான் செய்ய காத்திருக்கிறேன். கால்நடை விவசாயிகளுக்காக மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிர்வாகிகளுக்காக என்ன உதவி வேணாலும் எப்ப வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். எங்க லிமிட்ல மட்டும் இல்ல, சென்னையில எங்கனாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற உறுதிமொழியை கொடுத்தாரு. அது போல எக்ஸாம்பிள் நான் ஒண்ணு சொன்னேன், நிறைய சொல்லலாம். கிள்ளியாபுரத்துல புது இன்ஸ்பெக்டர் நைட்டு 10:30 மணி யாரையுமே சந்திக்க நேரம் இல்லை அப்படின்ட்டாரு. அண்ணா சார் இல்லைங்க, நீங்க புதுசா வந்திருக்கீங்க, நான் ஒரு இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர், அதனால உங்களுக்கு என்னுடைய ஆதரவையும் அன்பையும் தெரிவிக்கிறது நேரில் வரணும்னு கேட்டப்போ பரவாயில்லைங்க, நான் டியூட்டி தான் பிஸி தான் இருந்தாலும் உங்களுக்கு டைம் ஒதுக்குறேன் அப்படின்ட்டு பயங்கர பிஸி ஷெட்யூல் டியூட்டி போட்டுட்டு இருக்காரு. நிறுத்தி கால் மணி நேரம் அன்னைக்கிட்ட உட்கார்ந்து பேசி இதே வார்த்தை தான், உங்களுக்கு என்ன தேவை எப்ப வேணாலும் என்னை வந்து சந்திக்கலாம், இரவானாலும் பகலானாலும் உதவி செய்ய காத்திருக்கிறேன் அப்படின்றாரு. அந்த உதவியெல்லாம் அண்ணனுக்கு தேவைப்பட போறதில்லை. அண்ணனை சுத்தி இருக்கிற, அண்ணன் கூட பயணிக்கிற, பிரச்சனைகளை சந்திக்க போற நமக்கு அண்ணனுடைய இந்த பலம் நமக்கு உதவும் என்பதை உங்களுக்கு எல்லாம் தெரிவித்துக் கொண்டு நாமெல்லாம் அவருக்கு என்றென்றும் துணை நிற்போம் என்று கூறிக்கொண்டு அவருக்காக நாமெல்லாம் ப்ரே பண்ணி நல்ல ஆரோக்கியமும் நல்ல சந்தோஷமும் அவருக்கு எப்பவும் இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து சொந்தங்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் அண்ணன் சாந்தகுமார் அவர்களின் இனிய பிறந்த நாளை கொண்டாட நாம் இங்கு அனைவரும் கூடியுள்ளோம். நான் இந்த இயக்கத்திலே பல ஆண்டு காலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அண்ணனுடைய பல பிறந்த நாளை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு ஆண்டு நடக்கும் பிறந்த நாள் விழாவை போன்று அடுத்த ஆண்டு நடப்பதில்லை. அது பரிமாண வளர்ச்சி அடைந்து கூட்டத்தின் வாயிலாகவும் சொல்கிறேன், நிகழ்ச்சியின் ஏற்பாடு வாயிலாகவும் சொல்கிறேன். அண்ணன் தங்க சாந்தகுமார் அவர்கள் வழக்கறிஞர் மட்டுமல்லாமல், உறுதிமொழி ஆணையர் மட்டுமல்லாமல், அதை விட சால சிறந்தது மக்கள் பணி என்று கருதி மக்கள் சேவைக்காக மக்கள் பாதுகாப்பு இயக்கம் ஆரம்பித்து மக்கள் பாதுகாப்பு பேரவையின் வாயிலாக பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்று மக்கள் சமுதாயத்திற்காகவும் சமூகத்திற்காகவும் இயக்கங்களுக்காகவும் பல்லாண்டு காலம் வழிநடத்த வேண்டும், துணை நிற்க வேண்டும் என்கின்ற சுயநலத்தோடு வாழ்த்துகிறேன் அண்ணனுடைய பிறந்த நாளை. இன்று பிறந்தநாள் நிகழ்ச்சி கொண்டாடுகிறோமே தவிர எத்தனையாவது பிறந்த நாள் என்று நாம் இங்கே குறிப்பிடவில்லை, பார்த்திருப்பீர்கள். இதில் என்று என்ன தெரிகிறது என்று சொன்னால் அவருடைய இளமை தெரிகிறது, அவருடைய முதுமையை காட்டிவிடும் என்பதற்காக நாம் அனைவரும் அதை மறைத்திருக்கிறோம். நீங்கள் எல்லாம் நேராக பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். இத்தனாவது பிறந்த நாள் சொன்னா யாரும் நம்ப மாட்டீங்க. அதனால அத்தனாவதுங்கிறத நாங்கள் மறைச்சிட்டோம். யார் முகத்திலும் சிரிப்பும் கைத்தட்டலும் இல்லை. அவ்வளவு சீரியஸா கேட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதுவே எனக்கு மகிழ்ச்சி தான்.
சுயநலத்தோடு வாழ்த்துகிறேன், பொது நலத்தோடு வாழ்த்துகிறேன். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்த நூறாண்டு காலம் அவர் குடும்பத்திற்காக மட்டுமல்லாமல் நமக்காகவும் பொதுமக்களுக்காகவும் பொது சேவைக்காகவும் சட்ட சேவைக்காகவும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று அடுத்தவர் வாழ்த்துவதற்கு வழி அனுப்புகிறேன் என்கின்ற காரணத்தினால் எனது வாழ்த்தை இதோடு நிறைந்து கொண்டு எனது சார்பாகவும் நான் சார்ந்த மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் எனது குடும்பத்தார் சார்பாகவும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவருமாகிய அருமை சகோதரரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் சங்கங்கள் வேறு வேறாக இருந்தாலும் ஒற்றுமையுடன் பலமுடன் அவரோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாது நாங்கள் 13 ஆண்டுகளுக்கு முன்பு அருமை சகோதரர் வழக்கறிஞர் மூலமாக பதிவிட்டு மக்கள் பாதுகாப்பு இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அதை பட்டி தொட்டி எங்கும் பறைசாற்றும் வகையில் கொண்டு சென்றிருக்கிறோம். முத்தாய்ப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 6-7 ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணா நகரில் அமைந்துள்ள கேந்திரிய வித்யாலயா பள்ளியின் வெளிவாசலில் இருக்கின்ற பேருந்து பஸ் நிலையத்தை, பேருந்து நிறுத்தத்தை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என்று கூறி அந்த சாலை மறியலில் ஈடுபட்டு கைது செய்து மாலை விடுவிக்கப்பட்டோம்.
1 கோடி பேர் கால்நடை விவசாயிகள் இருக்கின்றார்கள். அதற்கு மேலும் இருப்பார்கள். இருந்தாலும் நான் ஒரு கோடியில் ஒருவன்றதுனால கோடியில் ஒருவன் சொல்லுகின்றேன். தலைவர் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
எங்க அண்ணன் கிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசினா போதும், நமக்கான தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தானாக நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு நான் கூற விரும்புகிறேன். ஏனென்றால் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் ஐயா தா வெள்ளையன் அவர்களால் இன்று அறிமுகப்படுத்தப்பட்ட எங்கள் அண்ணன் தங்க சாந்தகுமாரிடம் இதுவரை நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்து இன்று என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் எங்கள் அண்ணனிடம் யாருக்காவது வாழ்க்கையில் தோல்வி என்று ஒன்று இருந்தால் அவர்கள் வந்து ஒரு 10 நிமிடம் பேசினால் போதும், அவர்களுடைய இருக்கும் நம்பிக்கையே நமக்கு வந்து தானாக வந்துவிடும் என்பதை மறுபடியும் நான் சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த அண்ணன் கிளாசிக் சீனிவாசன் மற்றும் நமது சாய்கண்ணன் அவர்களுக்கு என் வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லா புகழும் ஏக இறைவனுக்கு. இந்த மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவனரும் தலைவருமான முனைவர் தங்கசாந்தகுமார் அவர்களின் இந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை வாழ்த்த வந்திருக்கும் அனைத்து மக்களுக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி. மேலும் நம்ம தங்க சாந்தகுமார் அண்ணன் அவர்களை பத்தி சொல்லணும்னா, பழகுவதில் எளிமையானவரும் பவர்ஃபுல்லான மேன், அந்த மாதிரி பவர்ஃபுல் மேன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி நல்ல ஒரு கேரக்டர். அது இல்லாமல் எல்லாருக்கும் இனிமையா பழகுவாரு. எல்லா யாருக்கு எந்த சின்ன பிரச்சனை இருந்தாலும் முன்னாடி இருந்து செயல்படுத்தக்கூடிய, சரி செய்து செயல்படக்கூடிய வல்லவர். அவர்களும் அவர் குடும்பத்தாரும் இந்த நல்ல நாள்ல நம்ம அண்ணன் தங்கசாந்தகுமார் அவர்கள் நீண்ட ஆயுளும் நிறைந்த வாழ்வும் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் பெற வேண்டும் என எல்லா இறைவனையும் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணனுடைய பிறந்த நாளுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உறுதிமொழி ஆணையர், தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் சங்க தலைவர் மற்றும் பல அமைப்புகளில் தன்னை அர்ப்பணித்து மக்களுக்காக பணியாற்றுகின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஐயா தங்க சாந்தகுமாருடைய பிறந்தநாளே அவரை வணங்கி இந்த நேரத்திலே அவர் நூறாண்டு காலம் எந்த நோயோடும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இனிய பிறந்தநாள் விழா இன்று ஜூலை 15 மிக எழுச்சியாக நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு நம்மளுடைய கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கத்தில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாகவே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு கால்நடை விவசாய சங்கம் தலைவர் அன்பு தம்பி சாந்தகுமார் அவர்கள் நீடோடி வாழ வேண்டும் என்ற உள்ள அன்போடு வருகை தந்திருக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கும், உங்களுக்கெல்லாம் அண்ணன், ஆனால் எனக்கு தம்பி. நான் சிறு வயதிலிருந்து அவரை பார்த்துருக்கோம். இதுவரையிலும் அவர் வந்து ஒரு என்கிட்ட வந்து முகசுளிப்போ, நான் அவரோட முகசுளிப்போ இல்லாமல் அவர் என்னோட சந்தோஷமாகவும் நான் ஒரு தம்பியாக அவரை இந்த வெளிவாரத்தில் பார்த்து வருகிறேன். சேவைகளும் ஒரு விஷயம் இப்போ எடுத்தால் அந்த விஷயத்தை சிறப்பான முறையில் முடிப்பார். நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். சிட்டி ஃபுல்லாக திருவள்ளூர் மாங்கல போய் ஒரே கலடா பண்ணுறாரு. கால்நடை விவசாய சங்கத்துக்கோசம் போலீஸும் அதிகாரிங்க கலக்கிறார். இது ஒரு மாதிரி சங்கம் வந்து ஆரம்பிச்சது இவர் ஒன்று தான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட், இல்லையா? வேற யாரும் இல்லை. அந்த மூளை அவர் வேலை செஞ்சிருக்கு. கால்நடை விவசாயிகளுக்கு இது எவ்வளோ எல்லாம் தமிழகத்தில் வந்து ஆட்சி செய்கிறவங்களுக்கு எடுத்துக்காட்டு இருக்கிறார் எல்லாம். ஆனால் இன்னும் ஒன்றும் சரியில்லை. கவர்மெண்ட் வந்து கால்நடைகளுக்கு வந்து ஒன்றுமே பராமரிப்பு இல்லை. ஆனால் இவர் கஷ்டப்படுறாரு. அவர் கஷ்டப்படுறதுக்கான இது இன்னும் இந்த அரசாங்கம் முன் வரல. இன்னும் நீங்கள் போராடணும். நாங்கள் சாந்தகுமார் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வட்டத்திற்கு ஒரு ஒரு மாடு தொழுவம் இருக்க வேண்டும், பால் கறந்து. ஆனால் இங்கே எங்கே பார்த்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே மாடுங்க எங்கே கட்டி வைப்போமா? இடம் இல்லையே, இடம் தானே கட்ட முடியும். அதாவது கட்டலாமல் ரோடுகளை சுற்றின்னு, அது இல்லாமல் வந்து பப்ளிக்கில் வந்து இடிச்சுன்னு கொண்டு இது மாதிரிலாம் கெட்ட பேர் உண்டாக்குறதுனால நல்ல பேர் உண்டாகணுன்ற ஒரு அந்த அரசாங்கம் நினைச்சாக்கா 2 நிமிஷம் செய்யலாம். அதை அரசாங்கம் நினைக்கணும் கொஞ்சம். திருப்பி அந்த இதுக்கு போராடணும். நீங்கள் போராடினீங்கன்னா கண்டிப்பாக இந்த அரசு செய்யும். ஏன்னா இப்போ ரொம்ப செஞ்சுன்னு வர்றாரு. இன்னைக்கு கூட திருவள்ளூர்ல ஏதோ ஒரு ஸ்கூலில் கூட பிள்ளைங்களோட சாப்பிட்ருக்காரு. காலை டிஃபன் கொடுத்துருக்காரு, அவரே சாப்பிட்ருக்காரு. அது மாதிரி ஒரு பொது வேலையெல்லாம் செஞ்சிருக்காரு. கட்சியெல்லாம் இதை பார்க்கக்கூடாது. கட்சின்றதெல்லாம்.